இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த கிறிஸ்து ஆன்டி கிரைஸ்ட் அப்படின்னா யாரு அப்படின்னு பல நேரத்துல ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. அது திருவழிப்பாட்டு புத்தகத்தில் அதிகாரம் பதிமூன்று முழுவதுமாக பார்த்தோம் என்றால் ஒரு பத்து கொம்புள்ள ஒரு விலங்கு, அல்லது கடவுளை பழித்துரைக்கிற ஒரு விலங்கு, அல்லது அந்த விலம் அந்த விலங்குக்கு பத்து கொம்பு இருந்துச்சு, ஏழு தலைகள் இருந்துச்சு, அது சிங்கத்தின் வாயை போல இருந்துச்சு, சிறுத்தையை போல இருந்துச்சு, இப்படி பல இது இப்படியே பேசிக்கிட்டே போ. கடவுளுக்கு எதிரான செயல் செஞ்சுச்சு, கிறிஸ்தவர்களை கொன்றளிக்க அது வந்துச்சு, அது கொலை செய்யவும் தயங்கவில்லை, அது ஆண்டவரையும் ஆண்டவரை சார்ந்தவர்களை அழிப்பதற்காகவே அது முன்னிலைப்படுத்துது. இதுதான் ஆன்டி கிரைஸ்ட். இதுதான் வந்து அதுக்கு அதுக்கு ஒரு நம்பர் இருந்துச்சு, அது அறுநூற்றி அறுபத்தி ஆறு அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அறுநூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தை பிறந்ததாகவும் கூட சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அதான் ஆன்டி கிரைஸ்ட், அதான் அந்த கிறிஸ்து பிறந்து விட்டார், உலகத்தை அழிக்க போகுது அப்படி இப்படிலாம் பேசினாங்க. இதெல்லாம் உண்மையா தெரியல. ஆனால் அந்த கிறிஸ்து வருவாரா பிறப்பாரா அது தேவையில்லை. இன்னைக்கு நாமளே அந்த கிறிஸ்துக்களாக இருக்கிறோம். கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்துவையும் எதிர்ப்பவர்கள் ஒவ்வொருவரும் அந்த கிறிஸ்துக்கள் தான். அப்ப கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்தவர்களையும் எதிர்ப்பவர்கள் இன்னைக்கு இந்த நாட்டுல ரொம்ப பேர் இருக்கிறாங்க, அதுல மாற்றம் இல்லை. ஆனால் இன்று கிறிஸ்தவர்களே கிறிஸ்துவை எதிர்ப்பவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் மிக பெரிய ஒரு கவலைக்குரியது. அப்ப அந்த கிறிஸ்து அப்படின்னு அறுநூற்றி அறுபத்தி ஆறு அந்த நம்பர் பதித்த அந்த ஒரு விலங்கு அல்லது ஒரு ஆளை சார்ந்தது அப்படிலாம் சொல்றோம். அப்ப இன்று அந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறு அந்த எண்ணுக்கு ஒரு விளக்கமா வந்து யோவான் நற்செய்தியில அதிகாரம் ஆறு அறுபத்தி ஆறு, அந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறுக்கு யோவான் நற்செய்தி ஆறு அறுபத்தி ஆறுல ஒரு அருமையான பதில் சொல்லப்படுது. இன்றைக்கு யார் அந்த கிறிஸ்து? யோவான் ஆறு அறுபத்தி ஆறுல பார்க்கிறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து தன் உடலையும் இரத்தத்தையும் உணவாக பானமாக கொடுக்கிற அந்த நிகழ்வின் போது அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து தன்னோடு இருந்தவர்கள் ஐயாயிரம் பேரும் போய்விட்டார்கள், தன்னோடு இருந்த சீடர்களும் போக ஆரம்பித்து விட்டார்கள். அப்போது ஆண்டவர் கேட்கிறாரு, நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று தன் அப்போஸ்தலர்களை பார்த்து கேட்டார். இதற்கு முன்னாலதான் பார்க்கிறோம், யோவான் நற்செய்தி ஆறு அறுபத்தி ஆறுல சொல்லப்படுது, அன்றே இயேசுவின் சீடர்கள் பலர் அவரை விட்டு விலகினார்கள், அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. அப்ப யார் அந்த கிறிஸ்து? இயேசுவை விட்டு விலகுபவர்கள் தான் அந்த கிறிஸ்து, ஆன்டி கிரைஸ்ட், கிறிஸ்துவுக்கு எதிரானவர்கள். அப்ப இதுல விவிலியத்துல சொல்லப்படுது ஆறு அறுபத்தி ஆறுல, அன்று முதல் அவர்கள் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை, இயேசுவோடு சேர்ந்தே அவங்க செல்லவில்லை. திரும்ப நெவர் டேர்னிங் பேக், ஒருபோதும் பின்னால வரவே இல்லை, ஆண்டவருக்கு பின்னால வந்ததாக பார்க்கவே இல்லை. அதான் விவிலியம் மிக அருமையாச்சு. அப்ப ஆன்டி கிரைஸ்ட் யாரு, அந்த கிறிஸ்து யாரு? கிறிஸ்துவுக்கு எதிரான விலகி சென்றவர்கள், மீண்டும் கிறிஸ்துவுக்குள்ளாக வர மறுத்தவர்கள். அதான் உண்மை. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம வாழ்விலும் கூட கிறிஸ்தவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆனால் பல நேரத்தில் கிறிஸ்துவோடு பயணிப்பவர்களாக இல்லை. கிறிஸ்துவுக்கு எதிரான செயல்களை செய்வதும், கிறிஸ்துவுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்களாக இருப்பதும், கிறிஸ்துவை விட்டு விலகி இருப்பவர்களாக இருப்பதும், கிறிஸ்துவின் நற்செய்திக்கு புறம்பான செயல்களை செய்பவர்களாக இருப்பதும், கிறிஸ்துவோடு நாம் மீண்டும் அவரோடு இணையாது சாகும் வரை அப்படியே பயணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாமளும் அந்த கிறிஸ்து தான், நாமளும் ஆன்டி கிரைஸ்ட் தான். யாரோ ஒரு யாரையோ பார்த்து யாரோ ஒரு மதத்தினர்கள் தான் கிறிஸ்துவை சாராத மதத்தினர்கள் ஆன்டி கிரைஸ்ட் அப்படின்னு சொல்றது இல்லை. கிறிஸ்தவத்திற்குள்ளாகவே கிறிஸ்துவை புறக்கணித்து கிறிஸ்துவின் அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அமைதியையும் பொறுமையையும் தியாகத்தையும் கண்ணியத்தையும் கட்டுப்பாட்டையும் கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்ந்து காட்டாத எந்த ஒரு கிறிஸ்தவ நிலையும் எந்த மனிதனும் அது கிறிஸ்துவுக்கு எதிரானவன் தான். கிறிஸ்துவுக்கு விட்டு அந்நியப்பட்டு தான் நிற்கிறோமே தவிர நாம் கிறிஸ்துவோடு இணைந்தவர்கள் அல்ல. ஆன்டி கிரைஸ்டாகத்தான் இருக்கிறோம், அந்த கிறிஸ்துக்களாகத்தான் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்கள், நாம் கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் கிறிஸ்துவுக்கு உரிய செயல்பாட்டில் ஆண்டவரோடு இணைந்து பயணிக்கிறோமா? இன்று ஆண்டவர் அதான் ஆண்டவருடைய போதனையை எதிர்த்தவர்கள் ஆண்டவரை விட்டு விலகிச் சென்றார்கள். அதைத்தான் யோவான் நற்செய்தி ஆறு அறுபத்தி ஆறு அறுநூற்றி அறுபத்தி ஆறு அந்த ஆறு அறுபத்தி ஆறு சொல்கிறது, பலர் சீடர்கள் பல சீடர்கள் இயேசுவை விட்டு விலகிச் சென்றார்கள். அன்று முதல் அவர்கள் அவர்களோடு அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நாம சேர்ந்து செல்கிறோமா? ஆண்டவரோடு சேர்ந்து இணைந்து செல்கிறோமா? இணைந்து பயணிக்க ஆசைப்படுகிறோமா? அவருடைய விழுமியத்தில் வாழ ஆசைப்படுகிறோமா? அவருடைய இறை வார்த்தையின் அடிப்படையில் வாழ ஆசைப்படுகிறோமா? பயணிக்கிறோமா? அப்பொழுதுதான் நாமும் இன்று கிறிஸ்துவர்களாக வாழ்கிறோம். இல்லை என்றால் நாமும் அந்த கிறிஸ்துக்களாகத்தான் இன்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு பிரியாது உம்மோடு இணைந்து செல்லுகின்ற அப்போஸ்தலர்களைப் போல என்னாலும் உம்மை விட்டு பிரியாது உமது விழுமியங்களுக்கும் இறை வார்த்தைக்கும் ஆவியானவரின் தூண்டுதலுக்கும் அடிபணிந்தவர்களாக கிறிஸ்துவின் போதனைக்கேற்ற இந்த உலகில் நாங்கள் பயணிக்க, கிறிஸ்தவர்களாக அந்த உலகில் வாழ எங்களுக்கு தேவையான அருளையும் ஆசிரையும் தர வேண்டுமாய் உம் பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.